Praise the Lord. நான் உங்கள் Mk. Anand. இன்னைக்கு நம்முடைய இந்திய தேசம் முழுவதும் பரபரப்பான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த SIR படிவம். இந்த SIR படிவத்தை எப்படி நிரப்புறதுன்னு தெரியாமல் நிறையா பேர் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அரசியல்வாதிக இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்குன்னு சொல்லி பரபரப்பாக பேசுகிறாங்க. இந்த பரபரப்பான செய்தியை நான் கேட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறப்போ பைபிளில் ஒரு நிகழ்ச்சி எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சுங்க. அது என்னன்னு பார்க்குறீங்களா? அது வேற எதுவும் இல்லை, நம்முடைய ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலாம் அதிகாரம் தாங்க. அதில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாவீது ராஜா என்ன பண்ணுறாரு, நம்முடைய கோத்திரம் எல்லா கோத்திரத்திலையும் யூதா கோத்திரத்தில் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தன்னுடைய சேனாதிபதியாகிய மோவாப்பை அழைச்சி, நீ வந்து தான் முதல் பெயர் சபா வரைக்கும் இருக்கிற எல்லா கோத்திரத்திலையும் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து எனக்கு வந்து கணக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து தன்னுடைய சேனாதிபதிகிட்ட சொல்கிறார். அந்த சேனாதிபதி ஆகிய மோவாப்பு கேட்குறாரு, என்ன த ராஜாவே, இது வந்து நல்லது நல்லது மாதிரி தெரில, என்ன திடீர்னு உங்களுக்கு இந்த இது அப்படின்னு கேட்குறப்போ அவர் வந்து என்ன சொல்கிறாரு, எதுவும் பதில் சொல்லாமல் நான் செய்கிறத செய் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரத்தை அதிகாரமாக சொல்கிறார். இன்னைக்கு கூட அப்படி தானாங்க நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? நம்ம கவர்மெண்ட் வந்து அறிக்கையிட்டாங்க. அறிக்கை என்னன்னா, அந்த ஃபா ஃபார்மை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி ஆகத்தான் செய்யணும். இந்த ஃபில் அது வந்து மூணு காலகட்டத்தை கொடுத்து இதில் வந்து நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீங்கள் ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா அதையும் பதிவு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பண்ணி கொடுத்துட்டாங்க. இதில் வந்து நிறையா பேர் எதிர்த்தாலும் நிறையா பேர் வந்து கேள்விகளை எழுப்புனாலும் அந்த படிவத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபில் பண்ணியிருந்தா தான் ராஜ கட்டளை இல்லையா, நம்முடைய பிரதமர் மற்றும் அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரம் செயல்படுது. அதே மாதிரி தான் தாவீது ராஜாவும் சொல்லி அனுப்பிச்சது தான் நிறைவேறுச்சு. அவங்களும் போயிட்டு ம கணக்கு எடுத்துகிட்டு வர்றாங்க. அது மாதிரி கணக்கு எடுத்துகிட்டு வந்தது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு காரியமாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம இந்த படிவம் வந்து நிரப்புறதை வந்து இது வந்து நல்லதா கெட்டதான்னு எனக்கு தெரியாது. ஆனால் பைபிளில் இந்த நிகழ்ச்சி வந்து கர்த்தருக்கு வந்து தப்பாக தெரிஞ்சிச்சுங்க. அதனால் என்ன பண்ணுறாரு, நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்கல்ல இந்த படிவத்தில் மூணு காலகட்டங்கள் கொடுத்தது மாதிரி தாவீதுக்கு வந்து நம்ம ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, மூணு தண்டனையாக கொடுக்குறாரு. நம்ம மூணு க மூணு படிவத்தை மூணு ஸ்டேஜ் கொடுத்துருக்குறாங்க. அதில் எதை ப ப இது புல் பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி தாவீது ராஜாவும் தவிச்சார். என்னன்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை, மூணு தண்டனையாக கொடுத்தாரு. என்ன தண்டனை அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, நீ வந்து துரத்த பண்ணும் மூணு மாதம் வந்து நீ வந்து உன்னை வந்து மற்ற ராஜாக்கள் வந்து இது வந்து உன்னை துரத்திட்டே இருப்பாங்க மூணு மாதம். இல்லை அப்படின்னா கொள்ளை நோய் தேசத்தில் மூணு மாதத்துக்கு வரும். இல்லைன்னா அப்படின்னா உன்னை வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு மூணு தண்டனை.
கொடுக்குறார். அப்போது இவர் வந்து நீ ஏதாவது ஒன்றை கண்டிப்பாக நீ செலக்ட் பண்ணி தான் ஆகணும், இந்த மூணு தண்டனையில் ஏதாவது ஒன்றை எனக்கு சொல்லி த சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தீர்க்கதரிசி மூலமாக சொல்லி அனுப்புகிறாரு ஆண்டவர். அப்போது தாவீது ராஜா என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், இது என்னன்னு இதை எதனை என்ன வந்து இந்த மூணு இதில் வந்து நான் தண்டனை என்னால் எதுன்னே தெரில, எதை ஏற்றுக்கிறதுன்னு தெரில, அதனால் ஆண்டவரே நான் போய் உம்முடத்துல நான் சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் பாதத்தில் போய் சரணடைஞ்சிட்டாருங்க. அவர் போய் சரணடைஞ்சதுனால அவர் வந்து திரும்ப ஆண்டவர் வந்து மனஸ்தாபப்பட்டு அவருக்கு இறங்கி அவருக்கு சரி அவர் செய்தது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சிட்டாரு. அதே மாதிரி நான் வந்து இன்றைக்கி இந்த SIR படிவம் நல்லதா கெட்டதான்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை இது தப்பாக இருந்தால், கர்த்தருக்கு தப்பான காரியமாக தெரிஞ்சுன்னா இது கண்டிப்பாக அது வந்து மாற்றி அமைக்கப்படும்னு நான் விசுவசிக்கிறேன். இது நல்லதாக இருந்தால் அது சரியான முறையில் சீர்திருத்தப்படும்னு நான் விசுவசிக்கிறேன். இந்த நாளில் கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நான் ஒரு சுவிசேஷத்தை சொல்லியிருக்கிறேன். என்னன்னு பார்க்குறீங்களா? கர்த்தருக்கு பிடிக்காத காரியத்தை நாம் செய்யக்கூடாதுங்க. கர்த்தர் விரும்பாத எந்த காரியத்திலும் நாம் வந்து அதை வந்து தீவிரமாக செய்கிறதுக்கு முயற்படக்கூடாது. இந்த காரியத்தை நாம் எப்போதும் மறக்காமல் இருப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.